திருச்சிற்றம்பலம். 59வது அபிராமி அந்தாதி பாடல். தஞ்சம் பிறிது இல்லை ஈது அல்லது என்று உன் தவநெறிக்கே நெஞ்சம் பயில நினைக்கின்றிலேன். ஒற்றை நீள் சிலையும் அஞ்சு அம்பும் இக்கு அலராகி நின்றாய் அறியார் எனினும் பஞ்சு அஞ்சு மெல் அடியார் அடியார் பெற்ற பாலரையே அப்படின்றது. தஞ்சம் பிறிது இல்லை ஈது அல்லது என்று உன் தவநெறிக்கே நெஞ்சம் பயில நினைக்கின்றேன். அம்மா, உன்னுடைய திருவடியை தவிர வேறு கதி எனக்கு கிடையாது. இதை நன்றாக அறிந்திருந்தோம், இதுதான் பெரிய தவம் என்று தெரிந்திருந்தும் இன்னும் நான் உன்னை நினைக்காம இருக்கிறேனே அப்படின்ற, இன்னும் நான் உன்னை நினைக்காம இருக்கிறேன். அதாவது என்ன சொல்றாருன்னா, அம்பிகை அவ்வளவு கருணை செய்திருக்கிறார், அவ்வளவு கருணை நமக்கு செய்திருக்கிறார். அப்போ நான் இன்னும் அவளை அதிகமா பாடணும் அப்படின்ற, இன்னும் நான் அதிகமா பாடணும், இன்னும் அவருடைய பெருமை இன்னும் அதிகமா பாடணும், இது பத்தாது அப்படின்னு அபிராமி பட்டர் சொல்ற. இவ்வளோ பாட்டு பாடிட்டு வந்திருக்கிறார், இவ்வளோ பாட்டு பாடிட்டு வந்திருக்கிறார் அபிராமி பட்டர். இப்ப சொல்ற, நீ எனக்கு அவ்வளோ அனுக்கிரகம் செஞ்சிருக்க, இருந்தாலும் உன் தவ நெறிக்கே நெஞ்சம் பயில நினைக்கின்றனே. இன்னும் நான் உன்னை அந்த அளவுக்கு பாடலையே, இன்னும் நான் உன்னை அந்த அளவுக்கு நினைக்கலையே, நான் இன்னும் நிறைய உன்னை பாடணும் அப்படின்னு சொல்லி சொல்ற. ஒற்றை நீள் சிலையும், அம்பாள் கையில என்ன வைத்திருக்கிறார்? சிலைனா வில், கரும்பு வில்லை ஏந்தி இருக்கிறார். அஞ்சு அம்பும், ஐந்து மலர் அம்புகளை வைத்திருக்கிறார். ஐந்து மலர் அம்புகள் இக்கு அலராகி நின்றார். இப்படி ஐந்து மலர் அம்புகளையும் கரும்பு வில்லையும் ஏந்தி இருக்கக்கூடியவளாக அம்பிகை இருக்கிறார். அறியார் எனினும் பஞ்சு அஞ்சு மெல் அடியார் அடியார் பெற்ற பாலரையே அப்படின்றார். பஞ்சு மாதிரி இருக்கக்கூடிய பாதங்களை உடைய தாய்மார்கள், அன்னை இருக்கிறாங்களே, அவங்கெல்லாம் தன்னுடைய குழந்தை தவறு செய்தா கூட அடிக்க மாட்டாங்க, சரி பரவாயில்லன்னு மன்னிச்சு விட்டுருவாங்க இல்லையா? தன்னுடைய குழந்தை தவறு செய்தாலும் கூட அவர்களை தண்டிக்க மாட்டார்கள். அது மாதிரி நீயும் நான் ஏதாவது தவறு செஞ்சா என்னை மன்னிச்சிரு, தண்டிச்சிடாத அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்றார். திருச்சிற்றம்பலம்.